அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், எங்களுடைய J டூரிசம் டீம் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறோம். நான் வீட்டில் வந்து வேலை இல்லாமல் இருக்கேன், எனக்கு நல்ல வேலை வாய்ப்பு தேவைப்படுகின்றது, என்னால் பணம்லாம் இன்வெஸ்ட் பண்ண முடியாது, ஆண் பெண் இருபாலருக்கும் இது உதவிகரமாக இருக்கும். இது நீங்கள் சேர பட்சத்தில் எங்களுக்கு ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா வந்து அதில் வந்து இயர்லி ஃபீஸ் 2500 ருபீஸ். ஏன்னா அந்த 2500 வச்சு நிறைய செலவுகளுக்காக அது இயர்லி வாங்குறாங்க. ஒரு வருஷத்துக்கு 2500 ரூபாய், 200 ரூபாய், ஒரு ஆவரேஜாக 200 ரூபாய் பர் மந்த்து. ரெண்டாவது எங்களுக்கு என்னென்னா, எங்களுக்கு அன்னதானம் வந்து நாங்கள் அதை எக்ஸ்பேண்ட் பண்ணோம்னா அதுக்கு நிறைய ஆட்கள் வேணும். நம்பர் 3, நிறைய விஷயங்கள் சேவை விஷயங்கள் பண்ணுறதுனால அதுக்கு ஆட்கள் வேணும். ஸோ அதனால் உங்களுக்கும் வின், எங்களுக்கும் win, win win situation. So நீங்கள் இந்த J குரூப்பில் வர்றது மூலமாக டைரெக்டாக ஆண்டாள் பக்தர்கள் பேரவையிலையும் நீங்கள் கனெக்ட் ஆகிடுறீங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு நாம் எல்லாமே சேர்ந்து ஒரு காரணமாக இருப்போமே. ஸோ அந்த வகையில் நீங்கள் அந்த J குரூப்பில் சேரணும் அப்படின்னு சொன்னால் 9840394600, 98 403 94 600 என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். இப்போ கூடிய விரைவில் அதற்கான மீட்டிங் தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு இடத்துல நடக்கும். அந்த மீட்டிங் 2 நாள் மீட்டிங்காக இருக்கும். அதில் அடுத்த கட்டம் பயணம் என்னென்னலாம் ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையும் செட்ரைட் பண்ணணுன்றதை முடிவெடுத்திருக்கோம். ஸோ அந்த வகையில் சீக்கிரமாக ரிஜிஸ்டர் பண்ணி எங்களுடன் பயணப்படுவதற்கு தயாராக இருக்க பட்சத்தில் நம்ம எல்லாருமே நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஒன்றாக பயணிப்போம். வாழ்க வளமுடன். இரண்டாவது விஷயம், எனக்கு தனிப்பட்ட முறையில் நான் இந்த பசு வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன ஆர்வம், எப்படியாவது ஆள் போடணும் அப்படின்னும்போது ஏன் ஒரு GoSaalai நம்மளே அமைச்சிடக்கூடாது, நம்மகிட்ட தான் இடம் இருக்குது, நிறைய இடம் இருக்குது அப்படின்னால ஒரு GoSaalai அமைக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்குறது என்னென்னா, ஏதாவது நல்ல பசு விலைக்கு தான், நான் இலவசமாலாம் கேட்கல, நல்ல பசு சொக்கலிங்க ஒருத்து இது பிள்ளை மாதிரி வளர்த்துருக்கோம், இது நாட்டு பசு, காங்கேயம் பசு அப்படின்னா என்னிடம் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நான் பணம் கொடுத்து வாங்கிக்கிறேன். என்னுடைய ஆட்கள் வந்து அதை செக் பண்ணிவிட்டு அந்த அதில் பசு இந்த சுழியெல்லாம் பார்த்துட்டு எடுத்துப்பாங்க. ஸோ எனக்கு அதே போல் குதிரை வளர்க்கணும்னு ஒரு நேற்றுலேருந்து ஒரு ஆசை, குதிரை வளர்க்கணும்னு ஆசை இருந்தது. நேற்று முடிவு பண்ணிட்டேன், சரி குதிரையை வாங்கிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இன்றைக்கி ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணேன், ஈரோட்டில் இருந்த நண்பர் அட்வொகேட் ஒருத்தருக்கு. அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் இருந்த குதிரையெல்லாம் விற்றுட்டார், மேனேஜ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு. அவங்க பாப்பாவும் டெல்லி படிக்க போயிட்டதுனால. ஸோ அந்த வகையில் குதிரை அண்டு காங்கேயம் பசு நல்ல சுழிகளுடன் இருந்ததுன்னா 9840394600 தொடர்பு கொள்ளவும். அதை நான் வாங்கிக் கொள்கின்றேன், இது எனக்கே எனக்காக. மூன்றாவது விஷயம் வந்து, இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இப்போ இந்த கோவில் என்ன கொடுக்கணும், அன்னதானம் வந்து எங்கள் ஊரில் ஸ்டார்ட் பண்ணணும், இது போல் நிறைய விஷயங்கள் நிறைய பேர் தொடர்பு கொள்ளணும்னு ஆசைப்பட்றாங்க. அதுக்கும் அந்த நம்பர் தான் 9840394600, 98 403 94 600. நீங்கள் தொடர்பு கொண்டு சொல்லிவிடுங்க. அதுக்கப்புறம் எங்கள் டீம்லேருந்து யாராவது உங்களை கம்யூனிகேட் பண்ண அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணி ஃபர்தராக அந்த டிஸ்கஷனை மூவ் ஆன் பண்ணுவாங்க. ஸோ பர்மனெண்ட்டாக 9840394600 நம்பரை ஞாபகம் வச்சுங்க, 98 403 94 600. ஸோ முதல் விஷயம். இரண்டாவது வந்து இப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு சப்ஜெக்டு ஒரு உளவியல் ரீதியாக ஏதோ பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து பெருசாக ரீச் ஆக மாட்டேது. பணம் அப்படின்னு போட்டாலே வந்து 5000 பேர்லேருந்து 7000 பேர் 10,000 பேர் ஷுவராக பார்த்துறாங்க. அப்போது நம்ம இனிமேல் அதுதான் பண்ணணுமோ அப்படின்னு ஒரு அது குறித்த தேடுதல், அது குறித்த நிறைய என்ன சொல்கிறது படிக்கணும், நிறைய விஷயங்கள் பண்ணணுன்ற ஒரு ஆசையை வந்து அது தூண்டிருக்கு. ஸோ எனிவே உங்களோட விருப்பம் என்னவோ அதை தான் நான் சொல்ல போகிறேன். அட் the same time எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை அதோட சேர்ந்து நான் சொல்லிகிட்டே போகிறேன் நான். ஸோ முதல் விஷயம் வந்து ஒரு ஜென்ரலான விஷயம். அதுக்கப்புறம் நான் கதையை சொல்லுவோம், அதுக்கப்புறம் நம்மளுடைய மணியை பற்றி பேசுவோம். சிலர் வந்து டைரெக்டாக விஷயத்துக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த நண்பர்கள் சொல்கிறேன், தயவுசெய்து நீங்கள் என்னை கம்பல் பண்ணாதீங்க, என்னை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. என்ன லைனில் பேசினா மக்களுக்கு பிடிக்கும்ன்றது எனக்கு தெரியும். உங்களுக்கு அது பிடிக்கலன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டு அடுத்த அது எங்கே இருந்தாலும் தான் டைம் ஸ்டாம்ப் இருக்கு இல்லையா, நீங்கள் அதிலேருந்து பார்த்துட்டு போக வேண்டியதானே, அது எதுக்கு கமெண்ட் போட்டுக்கிட்டு. ஓகே, முதல் விஷயம் வந்து இந்த நீ அறிந்ததை கொண்டு கடவுளை வழிபடு, உன் உள்ளத்திலிருந்து வழிபடு. வழிபாட்டிற்கென்று எந்த விதிமுறையும் இல்லை. உன் தாயை எவ்வாறு உன் தேவைக்கு அழைப்பாயோ அதே அன்பும் இயல்பும் போதுமானது கடவுளை வழிபடுவதற்கு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது நான் உண்மையிலே ரொம்ப பவர்ஃபுல்லான வேர்டிங் இது. ஸோ நாம் வந்து கடவுளை வழிபடுவதற்கு நம்ம தனி தகுதி வளர்த்துக்கணும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் இருக்கிற நிலையிலேருந்தே கடவுளை வழிபடலாம். பட் அது இப்படி தான் பண்ணணுன்றது தான் என்னுடைய கருத்து. அண்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அந்த லாஸ்ட் டைம் வந்து ஒரு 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 யூடியூப்பில் அதை சாப்பிட்றதை பற்றி, அந்த ஆசார கோவை என்னும் நூல் எப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்றதுக்கு ஒரு பட்டியல் தருகின்றது. கிடந்து உண்ணார், நின்று உண்ணார், வெள்ளிடையும் உண்ணார், சிறந்து மிக உண்ணார், கட்டில் மேல் உண்ணார், இறந்து ஒன்றும் தின்னற்க நின்று அப்படின்னு சொல்லி அதை சொல்லுது ஆசார கோவை. கிடந்து உண்ணார்னா படுத்து கொண்டு சாப்பிட்றது, இந்த பழக்கம் எனக்கு இருக்குது. அப்புறம் நின்று உண்ணார், நின்று கொண்டு சாப்பிட்றது, இந்த அன்னதானங்கள் போன்ற இடங்களில், கல்யாண மண்டபங்கள், கொங்கு ஸ்பெசிஃபிக்காக கொங்கு பெல்ட் மக்கள் வந்து இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க.
அப்போ வெள்ளிடையும் உண்ணார், வெட்ட வெளியில் இருந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் சந்திரன் கீழே சாப்பிட்றது ரொம்ப நல்லது, அது குறிப்பாக பௌர்ணமி அன்று. சிறந்து மிக உண்ணார், நன்றாக இருக்கிறது என்பதற்காக நிறைய சாப்பிடக்கூடாது. கட்டில் மேல் உண்ணார், படுக்கையின் மேல் அமர்ந்து சாப்பிடக்கூடாது, நோய் நிச்சயமாக வரும். இறந்து, அதாவது ஒரு முறை இல்லாமல் நேரம் காலம் பார்க்காமல் சாப்பிட்டுட்டே இருக்கிறது தவறு. ஒன்றும் தின்னற்க நின்று ஒன்றும் சாப்பிடக்கூடாது. மொத்தத்தில் உட்கார்ந்து அளவோடு நேரம் காலம் அறிந்து சரியான இடத்திலிருந்து உணவு உண்ண வேண்டும் அப்படின்றதான் அதோட விஷயம். ஸோ உணவு உண்றதுலேயும் நம்முடைய மக்கள் வந்து நம்முடைய முன்னோர்கள் நிறைய விஷயங்களை நமக்காக கோடிட்டு காட்டிட்டு போயிருக்காங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அண்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய கதை வந்து 3 கதைகள் நான் சொல்லலான்னு இருக்கேன். முதல் விஷயம் வந்து மூணுமே ஜென் கதை தான். இது எல்லாமே நீங்கள் படிச்சிருப்பீங்க. கதை 1, ஜென் குருவை பார்க்க ஒருவர் வருவார். அவர் உடனே கேட்பார், குரு கேட்பார் அந்த வந்தவர்கிட்ட, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோமா? இல்லை அப்படின்னு சொல்லுவார் வந்தவர். இப்போ வாங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து டீ பருகுவோம், டீ சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிட்டு போயிடுவார். கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொருத்தர் வருவார். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோமா? ஆ பார்த்துருக்கோம் குருவே, இந்த இடத்துல பார்த்துருக்கோம். அப்போ வாங்க ரெண்டு பேரும் டீ பருகுவோம் அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு போயிடுவார். கதை முடிஞ்சுது. இதில் என்ன நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்றதை அப்புறம் பார்க்கலாம். நம்பர் 2, ஒரு டீ கடைக்காரன் ஒரு மல்யுத்த வீரன் வந்து டீ சாப்பிட வருவார். டீ பொதுவாக ஜென்னாலே டீ தான், டீ கான்செப்ட் நிறைய இருக்கும். அப்படி வரும்போது அவருக்கு இவருக்கு ஏதோ வாக்குவாதம் ஏற்பட்டு அந்த மல்யுத்த வீரன் வந்து டீ கடைக்காரனை நீ வா, ஒத்தைக்கு ஒத்த வா, நம்ம மல்யுத்தம் வா அப்படின்னு சொல்லுவான். ஒருத்தர் மல்யுத்தம் கூப்பிட்டுட்டு போகலை அப்படின்னு சொன்னால் அது மிகப்பெரிய அவமானமாக கருதப்படும் அந்த நாட்டில். அப்போ இவனும் அந்த டீ கடைக்காரனும் சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்லிடுவான். கரெக்டாக போட்டி ஒரு 30 நாள் கழிச்சு, அது மாதிரி கூப்பிடும்போது 30 நாள் கழிச்சு போட்டி வைக்கின்றது விதி உண்டு. 30 நாள் கழிச்சுன்னும் போது இவன் பயந்து போயிடுவான். அன்றைக்கி சாயந்தரமே ஒரு குரு, ஜென் குருவை போய் பார்ப்பான். அப்போது அவர் கேட்பார், என்ன இப்போ வேலை பார்க்குறேன்னு கேட்பார். அவன் பிரச்சனைலாம் சொன்னோடனே சொன்னதை கேட்டதுக்கப்புறம், நான் டீ ஆற்றிட்டு இருக்கேன், டீ விற்பனையாளராக இருக்கேன், டீ கடை நடத்திட்டு இருக்கேன்னு சொல்லுவார் அந்த நபர். அப்படியா, அடுத்த ஒரு வாரத்துக்கு டீயை இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக, நீ பண்ணுறதை விட கொஞ்சம் ஸ்பீடாக ஆற்று. அது முடிஞ்சு 7ஆவது நாள் முடிஞ்சு 8ஆம் நாள் காலைல வா அப்படின்வார். 8ஆம் நாள் காலைல போவான். இப்போ ஸ்பீடாக ஆத்துறியான்னார். ஆ ஆத்துறேன், நல்லா ஸ்பீடாக டீ ஆத்துறேன் எல்லாம் சொல்கிறாங்கன்ட்டு. இந்த வாரம் அதை விட கொஞ்சம் ஸ்பீடாக வேகமாக டீ ஆற்று அப்படின்னு சொல்லுவார். டீ அப்படி இப்படி ஊற்றுவாங்க இல்லையா. அப்புறம் அதுக்கு அடுத்தது வந்து அதே போல் அந்த ஒரு வாரம் முடிந்து திரும்ப வர சொல்லுவார். மறுபடியும் அதே சொல்லுவார், என்னப்பா நல்லா வேகமாக ஆத்துறியா? ஆமாம் ஆத்துறேன். இந்த வாரம் அதை விட வேகமாக ஆற்றி எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ண அப்படின்னு சொல்லுவார். 3 வாரம் முடிஞ்சது. என்னடா இவன் சலிச்சு போயிடுவான், இவன் என்னடா இவன் வந்து போட்டியில் ஜெயிக்க வழி கேட்டால் நம்ம குரு இப்படி சொல்கிறாரு, ஆனால் குரு சொன்னால் சரியாக இருக்குன்றது நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கையில் மறுபடியும் வந்து குருக்கிட்ட போகிறான். நாலாவது வாரம் 1 2 3 எப்படி ஆற்று வேகமாக ஆற்றுனியோ, வேகம் வேகம் வேகம், கொஞ்சம் அதை விட வேகம், கொஞ்சம் அதை விட வேகம், இப்போ எல்லாத்தை விட மிக வேகமாக ஆற்றுதுன்னா இந்த 7 நாளைக்கு ஆற்றுனதுக்கப்புறம் வந்து ஒரு பாப்பா, என்றைக்கு போட்டி? நாளான்னைக்கு போட்டி. நீ அந்த போட்டிக்கு முன்னாடி அவரை டீ சாப்பிட கூப்பிடு. போட்டின்னு ரெடி ஆகிடுச்சு, என் கடையில் டீ சாப்பிட்டு அதுக்கப்புறம் போட்டி வச்சுக்கலான்னு சொல்லு. அவர் நிச்சயமாக, ஏன்னா பொதுவாக ஒருத்தவங்க சாப்பிட கூப்பிடும்போது போகணும், அது ஒரு விதி. உடனே அந்த மல்யுத்த வீரனும் அந்த அந்த பர்டிகுலர் நாளில், அந்த போட்டி நடக்கிற நாளில் போட்டி நடக்கிற இடத்துக்கு போகும்போது அந்த இடத்துல வந்து அந்த தன்னோட போட்டி போட கூப்பிட்டு அந்த டீ கடைக்காரர் நிற்பார். அப்போ அந்த டீ கடைக்காரர் பார்த்து ஹே எவர் அப்படின்னு கேட்பார். நான் நல்லா இருக்கேன், வா ஃபைட்டுக்கு ரெடியான்னு கேட்பார். இல்லை இல்லை அதெல்லாம் ரெடி, அதெல்லாம் ஒன்றும் மேட்டர் இல்லை, வா என் கடையில் வந்து ஒரு டீ சாப்பிட்டு போய், இவ்வளோ தூரம் வந்துட்டியே, நம்ம என்றைக்கு இருந்தாலும் நண்பர்கள் தானே அப்படின்னு சொல்லி டீ சாப்பிட கூடுவான். அப்போது அவன் வந்து அந்த அந்த டீ ஆற்றுற ஸ்பீடை பார்ப்பான். என்னடா நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு இப்போ முன்னாடி பார்த்தப்போ வந்து டீ ஆற்றுறதுலேயே வந்து இவ்வளோ வேரியேஷன் வச்சுருக்கான், இவ்வளோ வேகமாக ஆற்றி நான் யாருமே பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு டீ பாதி சாப்பிட்டு சாப்பிடாம இருக்கும்போதே எழுஞ்சி ஓடுவான் பயந்து. இவங்ககிட்ட மோதிரம் நம்மளை காலி பண்ணுவான்னு சொல்லி அவன் பயந்து ஓடி போயிடுவான். கதை முடிந்தது. மூன்றாவது வந்து இன்னொரு கதை. அது எல்லாருமே வந்து நம்ம எல்லாருமே நிறைய முறை கேட்டிருப்போம், நிறைய முறை பார்த்துருப்போம். அது என்ன, ஒரு சிறுவன் வந்து ஒரு சிறிய குருவியை கையில் வச்சுருப்பான், கையில் இப்படி பின்னாடி வச்சுருப்பான். இந்த உயிரோடு இருக்கக்கூடிய குருவி. அப்போ அந்த ஜென் குருக்கிட்ட போய் கேட்பான், என் கையில் இருக்க குருவியானது உயிரோடு இருக்குதா இல்லை செத்து போச்சான்னு கேட்பான். செத்து இருக்கா அப்படின்னு கேட்பான். குருவுக்கு நல்லா தெரியும், உயிரோடு இருக்குன்னா உடனே அதை கழுத்தை கையிலே கழுத்தை நெரித்து கொலை பண்ணிடுவான். செத்து போச்சுன்னா உடனே அந்த குருவியை பறக்க விட்டுருவான் அப்படின்னு சொல்லி அவருக்கு நல்லா தெரியும். அப்போ அவர் அந்த குரு என்ன சொல்லுவார்னா, இது நம்ம ஏற்கனவே படித்தது, அதனால் நான் அந்த அந்த கதையில் இருக்க மாதிரி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த கேள்விக்கு பதில் என்னென்னா, உன்னுடைய கைகளில் தான் அதுக்கான பதில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சென்றுடுவார். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு 2 லைன் தான், ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். அது உயிரோடு இருக்கா உயிரோடு இல்லையா என்பது அது உன் கையில் தான் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவன் அப்படியே விக்கித்து நின்று போயிட்டு முடிஞ்சிடும். ஸோ கதை ஒன்று நமக்கு என்ன உணர்த்தியது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிந்தவர் தெரியாதவர் இருவரையும் ஒரே விதமாய் நடத்த வேண்டும் என்பதே அந்த கதை சொல்லக்கூடிய செய்தி. இதுக்கு முன்னாடி பார்த்துருக்குமா, இதுக்கு முன்னாடி பார்க்கலையா, எது எப்படி இருந்தாலும் எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்தணும். ஏழை பணக்காரன், சாதிய பாகுபாடு, மத பாகுபாடு, இன பாகுபாடு, குல பாகுபாடு, ஒரு மண்ணாங்கட்டி இல்லை, எல்லாருமே ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுங்கள். அதுதான் முதல் கதை. ரெண்டாவது கதையை நான் வந்து சொல்லணும் அவசியம் இல்லை, அது எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். ஆனால் இருந்தாலும் வந்து அதில் ஒரு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, நாம் செய்யும் செயலை ஈடுபாட்டோடு செய்யும்போது அந்த செயலும் நமக்கான ஒரு உன்னத நிலையை எட்ட வைக்கும். அந்த செயலை நம்மளை கொண்டு போயிடும். ஸோ இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது வந்து அந்த ஜென் துறவியும் அந்த குருவியும் அந்த பையனுடைய கதையில் அந்த குருவி என்பது நம்ம வாழ்க்கை. சிறுவன் வந்து நம்மை, அதாவது நான் தான், நீங்கள் தான் அந்த சிறுவன் என்பது. ஸோ நம் வாழ்க்கையை அழிப்பதும் அதை வந்து சிறக்க வைப்பதும் நம் கையிலே உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூன்று விஷயங்கள் ஜென் கதைகள் மூலமாக சொல்லப்பட்டது. இது மூணுமே எனக்கு பிடிச்ச விஷயங்கள். நானும் வந்து அதை ஆமோதிக்கின்றேன். இது ரொம்ப அற்புதமான விஷயம். நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குன்னா அது நம்ம கையில் தான் இருக்குது. அப்போது நல்லா இல்லைன்னா அதுவும் நம்ம கையில் தான் இருக்குது. நல்லா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நிறைய கொடுக்கணும். நிறைய கொடுக்கணும்னா என்ன பண்ணணும்? நிறைய சம்பாதிக்கணும். சொத்தை விற்று கொடுக்க முடியாதுல்ல. அப்போ நிறைய கொடுக்கணுன்னும் போது நிறைய சம்பாதிக்கணும். நிறைய சம்பாதிச்சா பணம் வந்துருமானா, நிறைய சம்பாதிக்கும் போது சில பல பணம் சம்பந்தமான விஷயங்களை நாம் வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். ஸோ நேற்று சொன்னதுடைய தொடர்ச்சி இப்போ நான் சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து இதை நோட் பண்ணிக்கலாம். முதல் விஷயம் வந்து பண ஈர்ப்புக்கான நேர்மறை வாக்கியங்கள், பாசிட்டிவ் அஃபர்மேஷன் சொல்லுவாங்க. நான் செல்வத்தை எளிதில் ஈர்க்கின்றேன் இப்பொழுது. பாயிண்ட் நம்பர் 1, நான் செல்வத்தை எளிதில் ஈர்க்கின்றேன் இப்பொழுது. ரெகுலராக சொல்லலாம். பணம் என் வாழ்க்கையில் தொடர்ந்து என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றது இப்பொழுது. நம்பர் 3, நான் பணத்தை பெற மிக தகுதியானவராக ஆகிவிட்டேன் இப்பொழுது. நான்காவது, நான் பெறும் வருமானம் தினமும் அதிகரித்து கொண்டே வருகின்றது இப்பொழுது. ஐந்தாவது, என் பணப்பை எப்போதுமே நிறைந்து இருக்கின்றது இப்பொழுது. நான் செல்வத்தை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்கின்றேன் இப்பொழுது. ஏழாவது வந்து என்னிடம் உள்ள ஒவ்வொரு பணத்திற்கும் நான் நன்றியுணர்வுடன் நடந்து கொள்கின்றேன் இப்பொழுது. எட்டாவது, பணம் என் வாழ்க்கையை சுதந்திரமாகவும் அழகாகவும் மாற்றுகின்றது இப்பொழுது. ஒன்பதாவது, நான் பெறும் பணத்தை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துகின்றேன் இப்பொழுது. 11, பணம் சம்பாதிக்கும் புதிய வாய்ப்புகள் எனக்கு எளிதில் திறக்கப்படுகின்றன இப்பொழுது. நான் சம்பாதிக்கும் பணம் தினந்தோறும் பெருகுகின்றது இப்பொழுது. 12, என் எண்ணங்கள் செல்வத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டவையாக மாறிவிட்டது இப்பொழுது. 13, என் வீட்டில் எப்போதும் செழிப்பு நிலைக்கின்றது இப்பொழுது. 14, நான் பணத்தை மதிக்கின்றேன் இப்பொழுது. பணமும் என்னை மதிக்கின்றது இப்பொழுது. 15, நான் வளமும் செல்வமும் நிறைந்த வாழ்க்கை வாழ்கின்றேன் இப்பொழுது. 16, என் முயற்சிகள் அனைத்தும் பணமாகவும் செழிப்பாகவும் மாறிக்கொண்டிருக்கின்றன இப்பொழுது. 17, பணம் எனக்கு பல வழிகளிலிருந்து ஆறாக வந்து கொண்டிருக்கின்றது, வற்றாத ஜீவநதியாக வந்து கொண்டிருக்கின்றது இப்பொழுது. 18, நான் பணத்தை அன்புடன் ஈர்க்கின்றேன் இப்பொழுது. 19, செல்வம், வளம், சந்தோஷம் எனக்கு இயல்பாக வந்து கொண்டிருக்கின்றன இப்பொழுது, வந்து சேர்க்கின்றன இப்பொழுது. 20, நான் விரும்பும் வாழ்க்கையை உருவாக்க போதுமான பணம் இப்போது என்னிடம் அதிகமாக இருக்கின்றது. இது போல் நீங்கள் இந்த வாசகங்களை தொடர்ந்து நீங்கள் சொல்லும்போது அது வந்து பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இதை மேபி இதில் வந்து இன்னும் அடிஷ்னலாக சொன்னால், எனது வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு பணத்திற்கும் என் மனமார்ந்த நன்றி. இப்பொழுது புதிய வருமான வாய்ப்புகள் என்னை இப்போது பெரிய அளவில் அணைக்கின்றன சொல்லலாம். என் மனமும் பணமும் இப்போது என்னை வளமாக வைத்திருக்கின்றது. பணம் என்னை இப்போது அழகாக மாற்றிக்கொண்டிருக்கின்றது. நான் சேமிக்கும் ஒவ்வொரு ரூபாயும் செல்வமாக, பெரும் செல்வமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது செல்வத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி என்னுள் இருக்கின்றது இப்பொழுது. இதெல்லாம் வந்து ஆட்-ஆன்ஸ். ஸோ நீங்கள் அந்த சொல்லக்கூடிய விஷயத்தோடு இதையும் சேர்த்து சொல்லலாம். இது வந்து ஒரு பெரிய அளவுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய என்ன சொல்கிறது, ஃப்ரீக்குவன்சியை கொண்டு வந்து கொடுத்துரும். ஸோ இது ஒரு விஷயம். ரெண்டாவது, 5 நிமிட பணப்பயிற்சி, பண ஈர்ப்பு பயிற்சியை நம்ம இப்போ பார்க்கணும். தினமும் காலை அல்லது இரவு 5 நிமிடம் அமைதியான இடம், மனதை ஓய்வாக வைத்துக் கொள்ளுங்கள். இது நான் இரவு பண்ணுறதா ரொம்ப ஈஸி. குடிச்சிட்டு பண்ணாதீங்க, அசைவத்தை தின்னுட்டு பண்ணாதீங்க. படி 1, அமைதியாக ஒரு நிமிஷம் இருங்க. அதாவது ஸ்டெப் 1, கண்களை மூடி ஆழமாக மூச்சை இழுத்து விடுங்கள். மனதில் உள்ள கவலைகளை அந்த நொடிக்கு, அந்த நிமிஷத்துக்கு மறந்துங்க, தேவையில்லை நமக்கு. ஸ்டெப் 2, நன்றி உணர்வு. ஒரு நிமிடம் உங்களிடம் உள்ள பணத்திற்கும் வாழ்க்கையில் கிடைத்த சிறிய வசதிகளுக்கும் மனதார நன்றி கூறுங்கள். உதாரணம் வந்து, எனக்கு இருக்கும் பணத்துக்கு நான் நன்றி கூறுகின்றேன் இப்பொழுது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நீங்கள் அது மனசால நினைக்கலாம். இப்போ சொல்லும்போது இந்த முடிகள்லாம் வந்து குத்திட்டு நிற்கணும். அது போல் நீங்கள் கொஞ்சம் பெட்டராக அதை டீல் பண்ணலாம். ஸ்டெப் 3 வந்து கற்பனை. நீங்கள் அதாவது ஒரு 2 நிமிஷம் பண்ணணும். நீங்கள் விரும்பும் அளவு பணம் உங்கள் கையில் இருக்கின்றது என்று மனதில் தெளிவாக கற்பனை செய்யுங்கள். நீங்கள் என்ன அளவுக்கு பணம் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அது தெளிவாக நம்மிடம் இருப்பதாக கற்பனை செய்யுங்கள். அந்த பணத்தை நீங்கள் மகிழ்ச்சியாக பயன்படுத்துகின்றீர்கள் என்று நினைத்து உணர்வில் வந்து அந்த உணர்வில் மூழ்கணும். இப்போ நான் வந்து கிளாஸ்லாம் சொல்லும்போது நம்மளை சுற்றி வந்து பச்சை நிற ஒளிகளால் வந்து சூழப்பட்டிருக்கிறது அப்படின்னா அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்கும். வெள்ளை நிற ஒளினா வெள்ளை நிற ஒளியெலாம் நம்மளை சுற்றி இருக்க நம்மளை ஸ்விம் பண்ணுற மாதிரி இருக்கும். மஞ்சள் நிற ஒளி அப்படின்னா அந்த அந்த ஒளிக்கு நடுவில் நம்ம ஸ்விம் பண்ணுற மாதிரி இருக்கும். அது போல் ஒரு உணர்வோடு இருக்கணும். அந்த ஸ்டெப் 4 வந்து உறுதிமொழி. அந்த லாஸ்ட் ஒரு நிமிஷம் இந்த வாக்கியங்களை மெதுவாக நம்பிக்கையுடன் சொல்லுங்கள். நான் சொன்ன பாசிட்டிவ் அஃபர்மேஷன் இல்லாமல் இந்த எக்ஸசைஸ்க்கான விஷயங்கள். நான் பணத்தை எளிதில் ஈர்க்கின்றேன் இப்பொழுது. நான் செல்வம் பெற தகுதியானவன் இப்பொழுது. ஏற்கனவே இந்த பாயிண்ட் நான் சொல்லியிருக்கேன். பணம் எனது வாழ்க்கையில் சுதந்திரமாக என்னை நோக்கி ஓடி வந்து கொண்டிருக்கின்றது எப்போதும். இதில் வந்து தடையில்லாமல் ஓடி வந்திருக்கணும்னு சொல்லக்கூடாது, குறைவில்லாமல் வந்து கொண்டிருக்கணும்னு சொல்லக்கூடாது. ஸோ ஓடி வந்து கொண்டிருக்கின்றது அளப்பரிய அளவில் அப்படின்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம் வார்த்தைகளை. ஸோ இதை வந்து காலையிலையும் பண்ணலாம், இரவும் பண்ணலாம். இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து முன்னெடுக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் பணத்தட்டுப்பாடு நீங்கி செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்கன்னு சொல்ல உடனடியாக செல்வ செழிப்பான மனநிலை வந்துடும். அந்த மனநிலை வந்ததுன்னா உடனடியாக இல்லாவிட்டாலும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை நீங்கள் ஷோராக வந்து டச் பண்ணிடுவீங்க. You will enjoy it, you will see it, you will witness it. நான் வந்து உங்களுக்கு அது வாக்குறுதி கொடுக்குறேன். ஸோ அனைவருமே செல்வ செழிப்பான மனநிலையுடன் நிம்மதியான, நிறைவான, மகிழ்ச்சியான, ஆனந்தமான, ஆரோக்கியமான, பிரம்மாண்டமான வெற்றிகளை உள்ளடக்கிய ஆக சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்து மகிழ்ந்திட நான் வணங்கும் ஆண்டாளையும் நரசிம்மரையும் பழனிமுருகன் திருச்செந்தூர் முருகனையும் பிரார்த்திக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த அந்த நான்கு தெய்வங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.